வணக்கம். அமோகமாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களே, ஏன் ஆரம்பத்திலே அமோகம்னா அற்புதமான, ஏன்னா அஷ்டம சனியிலேருந்து விடுபட்டுட்டீங்க, இனிமேல் நடக்க வேண்டிய நல்லது எல்லாம் நடக்கும். ஒன்பதில் சனி, பத்தில் குரு, பத்தில் ராகு, பதினொன்னில் குரு. அற்புதமான யோகம். வரிசையாக எல்லாம் மூன்று கிரகங்களும் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. வாழ்க்கையிலே வெற்றிக்கு மேல் வெற்றி. சின்ன தொழில் பெரிய தொழில், சின்ன வேலை பெரிய வேலையாகும். திருமணம் தடையெல்லாம் நீங்கள் நல்ல திருமணம் நடக்கும். அப் அப்பா பிள்ளைக்குள்ள பிரச்சனைகள் தீர்ந்துடும். தகப்பனாருடைய சொத்து திரும்ப வரும். பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கும். என்ன தகப்பனாருக்கு உடல்நலம் பாதிக்கும், அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. மற்றபடி நல்லா இருக்கும் உங்களுக்கு. மிதுன ராசி அமோகமான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை. பணம் நிறையா இருக்கும், மன நிம்மதி இருக்கும், நல்ல தூக்கம் இருக்கும். வெளிநாடு போவதற்கு முயற்சி செஞ்சீங்கன்னா ராகு உங்களுக்கு உடன் இருக்கிறார். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துல ராகு அற்புதமாக இருக்கார். எல்லா விஷயங்களுக்கும் மாரல் சப்போர்ட்டாக ராகு குரு சனி இருக்க போகிறார்கள். இந்த வாய்ப்பு உங்களுக்கு இந்த வருடம் மிகச்சிறப்பாக போக போகுது. வாழ்த்துக்கள். வணக்கம்.